எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மா Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறோம். அதிகாலையில் பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இதில் இருக்கிற முக்கியமான ஒரு செயலாக ஒரு தியானத்துக்கு நம்ம என்னென்ன தேவை, ஒரு தியானத்துக்குரிய செயல் என்னென்ன, அது எல்லாத்தையுமே ஒவ்வொரு செயலுக்குள்ள நம்ம நிறைய சொல்கிறோம், நிறைய பேசுகிறோம். ஏன்னா நம்ம ஒரு ஸ்டேஜில் தியானத்தை ஒரு முழுமை செயல்படுறதுக்கு, ஒரு தியானத்தில் வெற்றி அடைகிற வரைக்கும் நம்மளால் சில செயலாக்கத்தை உறுதியாக பிடிச்சிட முடியாது. இந்த பிடிக்கிறதும்பாங்க, பிடிக்கிறது அப்படின்னா உள்ள இருக்கிற செயலை வந்து பிடிக்கிறது அப்படின்னு பொருள். அது பெரியவங்க தான் சொல்லுவாங்க, அந்த குதிரையில் இருக்கிற லகானை பிடிச்சிக்கிட்டு குதிரையை ஓட்டணும், அப்போதான் குதிரை கட்டுப்பாட்டில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தியானத்தை நம்ம கட்டுப்பாட்டில் கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து புற சூழல்களில் அந்த உலகத்தோட எல்லா செயலுக்குள்ளேயும் நம்ம வாழ்ந்தாகணும். ஒரு தகப்பனா, ஒரு கணவனா, ஒரு தாத்தாவா, பாட்டியா, எல்லா பேருக்கும் எல்லா செயலாக்கத்துக்குரியவும் ஒரு பொருளாக நம்ம இருக்கணும். அதே நேரத்தில் என்னை பொறுத்தளவுக்கு ஒரு இல்லறத்துல இருந்து இந்த மாதிரி போர்க்கள மாதிரி இடத்துல இருந்து நீங்க ஞானம் பெறணும், அதுதான் தலை சிறந்ததுன்னு நான் கருதுறேன். நீங்க அதனால நம்ம எல்லாம் ஃப்ரீயாயிட்டு ஒரு ஞானம் அடையிறோம், ஞானத்தை பெற்றுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது அதோட இது வந்து அதிகமான வலிமைன்னு அர்த்தம். நீங்க இந்த மாதிரி மாயையிலிருந்து, இந்த மாதிரி சூழல்ல இருந்து, இந்த மாதிரி ஒரு புற செயல்கள்ல இருந்து நீங்க இறையை பற்றியோ இறை சிந்தனையை பற்றியோ ஞானத்தை பற்றியோ தெரிஞ்சுக்கிறதோ அடையிறதோங்கிறது பெரிய சாதனைன்னு சொல்லலாம், மிகப்பெரிய சாதனைன்னு சொல்லலாம். அது இந்த காலகட்டத்துல ஞானத்துக்கான காலகட்டமா இருந்தாலும் பெரிய சவாலான காலகட்டம். நம்ம ஒரு குடும்பத்தை நடத்துறதோ இல்லை நம்மளை நம்ம பார்த்துக்கிறதுக்கோ ஒரு பெரிய சவால். இந்த சவாலில் நம்ம தியானத்திலையும் ஜெயிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம தான் அந்த உலகத்திலே தலை சிறந்தவனாக இருக்கப்படுகிற ஒரு செயலாக இருக்கும். எல்லா காலகட்டத்திலையும் ஒரு யோகிகள் ஒரு சில செயல்கள் இந்த மக்களுக்காக சில குறிப்புகளை கொடுத்துட்டு போனாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல நம்ம வந்து ஒரு செயல் என்ன சொல்றோம் அப்படின்னா, எல்லா காலகட்டத்திலும் இருக்கும்போது எல்லா செயல்களையும் அவங்க சொன்னது உங்களுக்கு எந்த மாதிரி போய் சேர்ந்துச்சுங்கிறத தாண்டி நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு யோகியை வணங்குற இடத்துல நீங்க இருக்கிறீங்க, ஒரு யோகியாக மாறுறதுக்கான வாய்ப்புகளை பெறலாம். அதுக்கு ஒரு ட்ரை ஆச்சு பண்ணீங்கன்னா அந்த யோகி ஆக முடியலனாலும் அதுக்கு பக்கத்துலயாச்சும் போறதுக்கு, அது ஒரு அந்த யோகி போன பாதையில போனீங்கனாலும் உங்க வாழ்க்கை மேம்படும்.
இப்ப ஒரு சராசரி மனிதன் போற பாதையிலே நம்ம எல்லாரும் போறோம். ஆனா ஒரு யோகி போற பாதையில் நம்ம போனோம்னா நம்ம வாழ்க்கை மிகப்பெரிய மேம்படும். அதை தான் நோக்கமாக நம்ம சொல்றோம். அந்த நோக்கத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். கைலாய மலையை மாதிரி ஒரு மலையை, ஒரு இமாலயத்தை நோக்கி இப்ப மகாபாரத போரை முடிச்சுட்டு அவங்க எல்லாரும் பஞ்ச பாண்டவர்கள் போகும்போது ஒவ்வொருத்தரா தவறுறாங்க அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன் விளக்கமா. அந்த ஒவ்வொருத்தரா தவறுறதுக்கான பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு ஆன்மாவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு செயலாக்கத்துல அவங்க இந்த இடத்துல தான் இருக்கணும், இந்த செயலுக்குள்ள இருக்கணும். அவங்க வந்து கீழ்நிலையில இல்லை, எல்லாம் உயர்ந்த நிலையில இருக்கிறாங்க. அப்ப அவங்க மேல் நிலைக்கு அங்க வெட்ட வெளிக்கு போறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு மீண்டும் பிறப்பு இருக்கு. அதனால இந்த இடத்துக்குள்ள நீங்க இதுக்கு மேல போக முடியாது, இந்த இடத்துக்குள்ளே உட்கார்ந்துக்குங்க, உங்க ஆன்மாவுக்கு அடுத்தது வேலை இருக்குங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொருத்தர் சமாதி ஆனாங்கிறது தான் அதோட பொருள். அர்ஜுனனா இருக்கட்டும், அங்க இருக்கிற மற்ற எல்லா கேரக்டருமே தர்மன் மட்டும் மேலே போனார், மற்றவங்க அத்தனை பேருமே ஒரு இடத்துல ஒவ்வொரு இடத்துல இருந்தாங்கன்னு. இதுக்கு பொருள் என்னன்னா, ஒவ்வொரு ஆன்மாவுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த வளர்ச்சி இருக்கும். அவங்க அடுத்த பிறப்பு என்ன எடுக்க போறாங்க, என்ன செயலாக்கம் இருக்கு அப்படிங்கிறத பார்த்து தான் ஒரு செயலை தீர்மானிக்கிறதுக்காக தான் ஒரு வெள்ளோட்டமாகத்தான் அதையும் குறிப்பிட்டிருக்காங்க. கிருஷ்ண பரமாத்மா மகாபாரதம் போரை எப்படி குறிப்பிட்டாரோ அந்த களி இருக்குன்னு, அதே போலதான் தர்மனை வைத்து பாக்கி இருக்கிற அண்ணன் தம்பிகளையும் வைத்து ஒவ்வொரு ஆன்மாக்களுக்கும் நிலையாக செயலாக என்ன கிடைக்குங்கிறத அவங்களுடைய கடைசி அந்த எண்டு பிரயாணத்தை திட்டமிட்டு காட்டினாங்க. அதெல்லாம் நம்ம வந்து ஒரு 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 மையமா எடுத்துக்கணும். அப்ப மையமா எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ஆசைங்கிறது துளி கூட வராது. இப்ப ஒரு கடவுள் மீது ஒரு பக்திங்கிறதோட ஒரு நல்ல லயத்துல நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு இருந்தோம்னு வச்சுங்களேன், நம்ம எப்படி இருப்போம் நீங்க நினைச்சு பாருங்களேன். நமக்குள்ள என்னன்னு கேட்டீங்கன்னா, தியானத்தையோ கடவுளையோ சித்தரையோ ஆசைப்படுறோம். அந்த ஆசைய முதல்ல நம்ம தவிர்க்கணும். ஆசை இருக்கக்கூடாது. இந்த வேலைக்கு ஆசை இருக்கக்கூடாது. இந்த வேலைக்குள்ள உங்களை பார்த்துட்டு ஒருத்தவங்க பூரிக்கணும். பரவாயில்லைங்க, 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் தவம் பண்றீங்க, உங்க குடும்பத்தை கரெக்டா பாக்குறீங்க, இந்த மாதிரி சூழல்லையும் நீங்க சவாலான இருக்கிற காலகட்டத்துல ஒரு மூட நம்பிக்கையில இல்லாம நீங்க அழகா குடும்பத்தை ரன் பண்றீங்கன்னு ஒரு பூரிப்பை ஏற்படுத்துற மாதிரி உங்களுக்கான தேவைகளை செயல்படுத்திக்கணும். பெரிய பெரிய ஆளுங்கள் எல்லாம் திட்டமெல்லாம் நீங்க ஒரு டாக்டரை மற்ற நல்ல உயர்ந்த படிச்சவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு முறை உடம்பை வந்து செக்அப் பண்ணிக்குவாங்க. வருடத்துக்கு ஒரு முறை உடம்பை வந்து ஃபுல் செக்அப் பண்ணுவாங்க. நம்மெல்லாம் கிராமங்கள்ல மற்ற நகரங்கள்லாம் பயந்துகிட்டு ஆஸ்பத்திரியில ஃபுல் செக்கப்புக்கு போக மாட்டோம். ஜுரமோ மற்ற அடிஷ்னல் ஏதாவது செயல்னா தான் போவோம். ஏன் அவங்க செக்கப் பண்ணிக்கிறாங்கன்னா அந்த உடம்பை என்ன கண்டிஷன்ல இருக்குங்கிறத பார்த்துக்கிறாங்க. அதை தான் ஒவ்வொரு யோகியும் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய உடம்பை ஸ்கேனா எடுத்து செக்கப் பண்ணணுங்கிறது. தியானங்கிறது நம்ம உடம்பை பரிசோதனை பண்றது தான் தியானம். அப்ப நம்ம உடலை மேலும் நமக்கு ஒரு கவனமும் ஒரு செயலும், நம்ம உடம்பை நோக்கி ஒரு வேலை செய்யறோம், ஒரு வேலையை பார்க்குறோங்கிறதுக்கான பொருள் தான் அது. அதனாலதான் ஒரு நல்ல செயலாக்கத்தை, ஒரு நல்ல செயலை நீங்க செய்யணும், அந்த தியானங்கிறதுக்காக சொல்றது. அப்ப நீங்க ஒரு தனி மனிதனாக நீங்கள் ஒரு ஒரு நாளும் ஆசைப்படாம உங்களுடைய வேலையை கேப் கிடைக்கும் போது உங்களுடைய செயலாக்கத்துல நீங்க தியானத்தை மேற்கொள்ளணும். அந்த தியானம் வந்து ஒரு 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 ஸ்டேஜில் போக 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 தான் உங்களுடைய வளர்ச்சியில நீங்க அடிப்படையா மாறுவீங்க. அடிப்படையாக ஒரு செயலாக்கம் உங்களுக்கு மாற தொடங்கும், ஒரு செயல் தொடங்கும். அப்பொழுது அது வரைக்கும் நீங்க ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் போராடணும், கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஒரு குழந்தைய வளர்க்க கஷ்டப்படுறீங்க, ஒரு வீட்டை கட்ட கஷ்டப்படுறீங்க, படிக்க கஷ்டப்படுறீங்க, வேலை பார்க்க கஷ்டப்படுறீங்க, டிராவல்ல கஷ்டப்படுறீங்க, கார் ஓட்ட கஷ்டப்படுறீங்க, கார் வாங்க கஷ்டப்படுறீங்க, கடனை அடைக்கிறதுக்கு கஷ்டப்படுறீங்க, கடனை வாங்குறதுக்கு கஷ்டப்படுறீங்க, கல்யாணம் பண்ண கஷ்டப்படுறீங்க, புள்ள பெக்க கஷ்டப்படுறீங்க. இது எல்லா செயலும் நடக்குது. அதே மாதிரி தியானத்துக்கும் கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அது எதுக்குன்னா நம்ம ஒரு நல்ல வளர்ச்சி அடையிற வரைக்கும் காத்திருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அப்ப ஒரு வளர்ச்சியை நீங்கள் அடையும் போது உங்களுக்கு பெரிய சேஞ்ச் உங்களுக்குள்ளே நிகழும். அதை தான் நம்ம வந்து சொல்றது. நம்ம வந்து ஒரு பொத்தாம் பொதுவாக உங்களை சந்தோஷப்படுத்துறது, உங்களை ஆசுவாசப்படுத்துறது, உங்களை மகிழ்ச்சி படுத்துறது, உங்களை வந்து ஒரு ஒரு செயல்ல கொண்டாந்து ஒரு உங்களை அப்படியே ஒரு திருப்தி பண்ற மாதிரி ஒரு செயல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத நம்ம சொல்றது. உங்களை எப்படி செய்யணும்னா, ஒரு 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 யோகி போன பாதையில நீங்க போனீங்கன்னா ஒருவேளை நீங்க யோகி ஆகலாம், இல்லைன்னா யோகி போன பாதையில நாமளும் நடந்து போறோங்கிற ஒரு செயலாக்கத்துக்குள்ள நீங்க வந்துடுவீங்க. ஒரு மனிதன் போன பாதையில எல்லா மனித யார் வேணாலும் போகலாம். ஆனா நம்மளோட நோக்கம் என்னன்னா, ஒரு யோகி போகும் பாதையிலே நம் எல்லோரும் பயணிக்க வேண்டும், எல்லோரும் செய்ய வேண்டும். நம் வணங்குற இடத்துல இருந்துகிட்டு இருக்கோம், நாமளும் ஒரு நாள் மற்றவங்களால வணங்கப்படணும். ஒரு தனி மனிதன் இன்னொருத்தரை வணங்குறீங்க, ஒரு தனி மனிதனை தன்னையே தானே வணங்கி கொள்வதும் தன்னை அவளோட வளர்ச்சியை பார்த்துட்டு மற்றவங்க வணங்குறதுக்கும் தயாராகணும். அப்ப நம்ம ஒரு தனி மனிதனால பல குற்றங்கள் நடக்குது. ஒரு தனி மனிதன் தியானத்துல வளர்ச்சி அடைஞ்சானா அந்த தியானத்தினால அந்த தனி மனிதனை வணங்குறாங்க, 10 பேர் 5 பேர் வணங்குறாங்க. இப்ப நம்ம ஒரு யோகி பாதையில யோகியோட இருக்கிறதுனாலதான் ஒரு 10 பேர் வணங்குறாங்க. இதுக்கு எதுக்குன்னா நமக்கு கிடைச்சிருக்க பொறுப்பு கிடையாது, அந்த தியானத்துக்கு கிடைச்ச மரியாதை, அந்த தியானத்தால கிடைச்ச செயல். இது பட்டப்படிப்பால கிடைக்கல, தாய் தந்தையால கிடைக்கல, ஆசிரியரால கிடைக்கல. இதுக்கு கிடைச்சதுக்கு மிகப்பெரிய முக்கியம் இந்த தியானம், இந்த பிரபஞ்சம். அப்போ ஒரு 10 பேர் அந்த செயலுக்குள்ள இருக்கும்போது அப்ப அந்த உண்மையான செயல் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கங்க. அதை தான் உங்களுக்கு நிகழணும்னு நம்ம விரும்புறோம். நீங்களும் அதை மாறணும், ஒரு செயலாக்கத்தை பெறணும். காலங்காலமாக நம்ம ஒரு இடத்துல வணங்குற இடத்துல நம்ம நிற்கக்கூடாது.
நம்ம போற பாதைகள் அப்ப தெளிவா இருக்கணுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கங்க. தியானத்துல இன்னொரு பெரிய செயல் இருக்கு. அந்த செயல் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தியானத்துல மெயின் என்னன்னா, நம்ம ஒவ்வொரு நாளும் தியானம் பண்ணும்போது, ஒரு செயலாக்கம் பண்ணும்போது, இந்த தியானத்துக்குள்ள பல்வேறுபட்ட பிரிவுகளாக, பல்வேறுபட்ட நிலைகளாக, உடம்புல பல்வேறுபட்ட மாற்றங்கள் அடையும். அடிப்படையாக நம்ம ஆரம்ப நிலையில, ஆரம்ப ஸ்டேஜில் நிறைய பேர் இருக்கிறதுனால இந்த தியானம் பல்வேறுபட்ட செயலாக்கம் என்ன பண்ணுன்னு தெரியாது. அப்படியாப்பட்ட ஒரு செயலையும் அற்புதத்தையும் பல்வேறுபட்ட செயலாக்கமாக இந்த தியானம் பண்ணும். இந்த தியானம் ஒரு வடிவத்தை எடுத்துட்டு வரும். அப்ப இந்த தியானத்துல நம்ம ஒவ்வொரு படியாக வரும்போது ஒருத்தனுக்கு ஒரு உச்சபட்ச செயல் அப்படிங்கிறது எதுன்னா அவனுடைய சமாதி நிலைன்னு சொல்றது. இந்த சமாதி நிலைனா வெளியில வர்ற சுவாசத்தை எல்லாத்தையும் நிறுத்தி உள் சுவாசமாக உள்ள மட்டும் ஒரு ஏக்கம் இருக்கும். அந்த சுவாசத்தை எந்த நடப்பணம் எதுவும் இல்லாம இறந்தவர்கள் போல் நம்ம சமாதியில இருக்கணும். அதான் எட்ஜி ஃபைனல்ல இருக்கிற ஒரு ஸ்டேஜ். அதுக்கு அந்த ஸ்டேஜில் அந்த ஸ்டேஜ் நிகழ்றதுக்காகத்தான் நம்ம முதல்ல ஆரம்பத்திலே தியானம் பண்றோம். அந்த ஸ்டேஜ் எல்லாருக்கும் வருமான்னு தெரியாது. அந்த ஸ்டேஜ் ஏன்னா அது பல நாள் உடம்பு தாங்கி ஒரு ப்ராசஸ் ஆகணும். அந்த ஸ்டேஜுக்கு எதுக்கு அந்த ஸ்டேஜை நம்ம தியானத்தை முன்னாடியே மேற்கொள்றோம்னா, அந்த ஸ்டேஜ் வர்றதுக்கு என்னன்னா மரண பயம் நமக்கு வாழ்க்கையில வரக்கூடாது. அந்த மரணத்தை பத்தி உங்களுக்கு புரிதல் இருக்கணும். அப்ப மரண பயம் என்னைக்கு உங்களுக்குள்ள தொலையுதோ அன்னைக்கு உங்களுக்கு ஒரு சமாதி ஸ்டேஜ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சமாதிங்கிறது ஒரு மனிதன் இறக்க மாட்டான், ஒரு பெரிய அனுபவத்தை பெற போறான்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஒரு மனிதன் இறந்ததுக்கான ஒரு செயல், இறந்துட்டான், ஆனா அவனுடைய உயிர் வெளியில போகல, அவனுடைய ஆன்மா வெளியில போகல, உள்ளதான் இருக்கும். உள்ள ஒரு ஏக்கமாக அது ஏங்கிக்கிட்டு இருக்கும். அதுதான் சமாதி ஸ்டேஜுங்கிறது. அந்த சமாதி ஸ்டேஜுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி நமக்குள்ள இருக்கிற உடம்புல இருக்கிற அந்த கழிவுகளோ, உடம்புல இருக்கிற அந்த செயல்களோ, அந்த மும்மலங்கிற செயல் சொல்ற அந்த செயலையோ, இது எல்லாத்தையும் கடந்து, இந்த சக்கரங்கள்லாம் கடந்து ஒரு மனிதனுக்கு பயமற்ற நிலைக்கு போய் அந்த சமாதியில ஐயோ உயிர் போயிருமா, பாதி பேர் இப்பயே பயப்படுவாங்க. நிறைய பேருக்கு ஒரு நல்ல அனுபவம் வந்து நம்ம உயிர் நம்ம உடம்பை விட்டு போற மாதிரி எல்லாம் இருக்கும்போது பதறிடுவாங்க, தியானத்துல பதறி எந்திரிச்சிருவாங்க. இந்த பதறல் எல்லாம் ஒரு காலகட்டத்துல சுத்தமாக உதறணும். மரணமே அடைந்தாலும் பரவாயில்லைங்கிற ஒரு செயலுக்குள்ள அதுவா இயற்கையா நிகழும். நீங்க நம்ம பேச்சை கேட்டுட்டு நீங்களா போய் அந்த மாதிரி ஒரு தூண்டுதல் வேலையை செய்யக்கூடாது. எப்பயுமே நீங்க பாத்துக்கங்க, நம்ம ஒரு தியானத்துக்குள்ள உட்காரும் போது இயற்கையா அது நிகழும். இப்ப எனக்கெல்லாம் ஒரு செயலை அதுவாக நிகழும், நான் போய் தூண்டுறது கிடையாது. ஆரம்ப கால நிலையில மட்டும்தான் நம்ம போராடணும், தூண்டணும், அதை வேலை பார்த்தோம், அதை போய் தியானத்துக்கு உட்காரணும் போனோம்னா. இப்ப எல்லாம் அப்படி கிடையாது. நடந்தாலும் தியானம் பண்றோம், உட்கார்ந்தாலும் தியானம் பண்றோம், படுத்தாலும் தியானம் பண்றோம், நம்ம வந்து ஒரு சத்சங்கம் பேசினாலும் தியானம் பண்றோம். அப்ப அந்த ஸ்டேஜுக்கு நம்ம மாத்தல, இயற்கையா அது வந்துருச்சு.
அதை மாத்துறதுக்கு போராடுறோம். அப்ப மரணம் என்பது துள்ளி கூட நமக்கு அந்த பயமோ அந்த அச்சமோ இல்லாம போயிடுச்சு. இப்ப இருந்தால் இப்ப நார்மலா இருக்கும் போதும் மரணம் அடைஞ்சா என்ன, மரணம் அடையலைனா என்னங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அந்த ஸ்டேஜுக்குள்ள வரும்போது இந்த சமாதி நிலை ஒருத்தனுக்கு கிட்டுது அப்படின்னா, அவன் தன்னையே மறந்து உள்ள இருக்கும்போது அந்த உள்நிலையாக ஒரு பெரிய ப்ராசஸ் உள்ள நடக்கும். அந்த ப்ராசஸ் முடிச்ச உடனே அவன் என்ன பண்ணுவான்னா, ஒருத்தன் இறந்தவன் மீண்டும் பிறக்கிறான்னு அர்த்தம். அதுதான் ஒரு யோகி விசேஷமானவங்கிறதுக்கு அதுதான் அர்த்தம். ஒரு சித்தர் அப்படின்னா மனிதர்களை தாண்டி விசேஷமானவங்க, அவங்களுக்கு ஒரு சக்தி இருக்கு, அவங்களால எல்லாம் செய்ய முடியுங்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நம்மளுடைய நார்மல் உடலை உயிரை போக விடாம சமாதி தேசில சமாதி ஸ்டேஜுக்கு கொண்டு போய் அடக்கி வச்சு அதை உள்ள இறந்தது போல காத்திருக்கிறாங்க. அதற்கப்புறம் ஒரு விழிப்படைஞ்சு திருப்பி பிறக்கிறாங்க. அப்ப அவங்க மனிதனாக இல்லை, அவங்க யோகியா மாறிட்டாங்க. ஒரு கடவுள், அதனாலதான் கடவுளுங்கிறாங்க. இறப்பை பார்த்து விட்டு ஒருத்தன் மரணத்தை பார்த்து விட்டு சமாதியிலிருந்து மீண்டும் வரும்போது அந்த நாடி நரம்பு அவனுடைய அறிவு, அந்த ஆறு அறிவை கிராஸ் பண்ணி அவன் நிற்கிறான். அதனாலதான் எந்த மனிதனும் செயல்படுறதை தாண்டி ஒரு யோகி செயல்படுறான். இதை ஒரு சராசரி படித்த சயின்ஸில் இருக்கிற முக்கியமான ஆட்களோ, ஒரு மருத்துவராலேயோ, ஒரு முக்கியமான பெரிய அரசு பதவியில் இருக்கிறவங்களாலேயோ, இந்த நாட்டை ஆள்ற ஆட்சியில் இருக்கிற பெரிய அரசியல் கட்சி தலைவராலேயோ உணர முடியாது. அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஆசீர்வாதமா அந்த சுவாமி பெரியாளுன்னா போய் வாங்குவோன்னு மட்டும்தான் நினைப்பாங்க. அதுக்குள்ள என்ன நிகழ்ந்திருக்கிறது, அறிவு சார்ந்து என்ன நிகழ்ந்திருக்கு, என்ன செயலாக்கமா வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு ஒரிஜினலாக நம்ம பார்க்கணும். இதெல்லாம் வந்து பல நாள் மலைகள்ல உட்காந்து கன்ஃபியூசியஸ் போராடி இருக்கிறார். சீனாவில் கன்ஃபியூசியஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. ஆனால் இந்த நிலையை இதை பெறறதுக்கு ஒரு நாள் சமாதி ஸ்டேஜுக்கு போய் அந்த ஸ்டேஜை உருவாக்கி அந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் இறந்தவன் மீண்டும் பிழைச்சு வந்தான். அப்ப மீண்டும் வந்தோடனே அவன் மனிதன் என்பவன் கன்ஃபியூசியஸுக்கு மனிதனாக இறந்து விட்டான். அப்ப கன்ஃபியூசியஸ் கடவுளாக நிற்கிறான். அப்ப அவருடைய செயல் அதுலக்குள்ள இருக்கிற விஷயம் எதுவுமே இருக்காது. தனக்காக ஏங்க மாட்டாங்கிறதுக்கு என்னன்னா, அங்க மனிதன் இறந்து விட்டான், அங்க யோகி உருவாகி இருக்கிறான். அப்ப தனித்துவமாக இந்த பிரபஞ்சம் எப்படி செயல்படுதோ, பேசாத பிரபஞ்சம் எப்படி செயல்படுதோ அதே மாதிரி ஒரு யோகி செயல்படுவான். அதுதான் ஒரு யோகி கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, ஒரு யோகி நிலைங்கிறது இதுதான். இதை தான் இதுல ரொம்ப எக்ஸ்பர்ட் வந்து யாரானா சிவபெருமான். அதுக்குள்ளேயும் சொல்லிடுறேன். இப்ப சமாதி ஸ்டேஜில் நிறைய சித்தர்கள் வள்ளலார் மாதிரி நிறைய பேரோட உடல்ல அட்டாச் ஆயிருந்திருக்காங்க. மற்ற சித்தர்கள் சில பேருடைய உடல்ல அட்டாச் ஆயிருக்காங்கன்னா அது அவங்க ஆன்மா நல்லா இருக்கும், அவங்க தியானத்துல பெரிய நிலை அடையல, அவங்க ஆன்மா தெய்வ குழந்தை மாதிரி. அது அந்த ஆன்மாவுக்கு ஏதோ ஒரு செயல் செய்யணும்னு இந்த உடலை பயன்படுத்தி சக்தி வாய்ந்த ஆற்றல்கள் அதுங்க செய்ய வேண்டிய வேலையெல்லாம் இந்த உடலை பயன்படுத்தி அது செய்யுங்க. அந்த மாதிரி ஒரு செயல் செய்யும் போது ஒரு இடத்துல இந்த உடல்லேருந்து இந்த கூட்டுலேருந்து அவர் செஞ்ச ஒரு வேலை முடிஞ்சுன்னா அவர் வெளியில போயிடுவாரு. அதுக்கப்புறம் அந்த ஒரிஜினல் ஆன்மா இருக்குல்ல, அதுவும் வெளியில போயிடும். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, இவர் சமாதி ஆயிட்டாருன்னா அவருக்கு ஒரு சமாதி நிலையில சமாதி வச்சிருவாங்க. ஜீவ சமாதின்னு கட்டி வச்சிருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஜீவ சமாதி. ஆனால் இப்ப ரமணர் எல்லாம் திருவண்ணாமலையில போய் உட்காரும் போதே சமாதி செத்துட்டாரு, செத்துதான் உட்கார்ந்துருக்காரு தவத்துல. வெளிமுகம் ஏங்கவே இல்லை. இறந்தவன் எப்படி இருப்பானோ அதே மாதிரி எல்லாத்தையும் மறந்து அப்படி உட்கார்ந்து பல ஆண்டுகள் கழிச்சு ஒருத்தன் பிறக்கும் போது, அப்ப குழந்தையாக பிறந்து திருச்சூலில பிறந்து படிச்சது தாய் தந்தை பெத்த இந்த ரமணன், அந்த ரமணன் இறந்து விட்டான். இப்ப புது ஒரு யோகி பிறந்துட்டான். அதுதான் அந்த சமாதி, அந்த செயலுங்கிறது. இப்ப முடிச்சு அவர் வந்து ஒரு யோகியா ஆகி மனிதனாக ஸ்கூல்ல சின்ன வயசுல ஊர்ல இருக்கும்போது செயல்பட்டாரு. அதுக்கப்புறம் சமாதி ஸ்டேஜில் போய் உட்கார்ந்து இறந்து திருப்பியும் வந்தோடனே அவர் ஒரு யோகியா மாறிட்டாரு. அதுக்கப்புறம் யோகியா செயல்பட்டாரு. கடைசி காலகட்டத்துல மொத்தமாக எல்லாத்தையும் நிறுத்திட்டு நம்மளோட வேலை முடிஞ்சிருச்சு போகணுங்கிறதுக்காகன்னு அந்த உடலை உதறிட்டு அந்த ஆன்மாவை பிரிச்சு எடுத்துட்டு போயிட்டாரு. புரியுதுங்களா? இப்ப இதுல பல்வேறுபட்ட செயலாகுது. இப்போ ஒரு யோகி ஆனதுக்கு அப்புறம் இந்த உலகத்தோட படைப்பு, இந்த உலகத்தோட தத்துவம், மனிதர்களாக நம்ம வந்து ஆசீர்வாதம் வாங்குறது யாரு என்ன, இது எல்லாத்தையும் ஒரு யோகி தெரிஞ்சுக்கிறான். அப்போ ஒரு யோகி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அடுத்ததாக அவன் பார்க்கறது யாருன்னா சிவபெருமான்ங்கிற ஒருத்தரை பார்க்கறான். வெட்ட வெளியாக பரவெளியாக அங்க அவர் மட்டும்தான் அமர்ந்திருக்கிறார். அந்த இடத்துக்கு போறது அவ்வளவு கடினம். அதுதான் உச்சபட்ச நிலைங்கிறது. ஒரு ரிஷி, முனிவர், தேவர், சித்தர்கள், மகான்கள் இவங்களால கூட அந்த இடத்துக்கு போக முடியாது. அந்த இடம் அதுதான். நான் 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 ஒண்ணுமே இல்லை, காற்றாவும் இல்லை, நீராவும் இல்லை, நெருப்பாவும் இல்லை, நிலமாவும் இல்லை, ஆகாயமாவும் இல்லை, ஒண்ணுமே இல்லை, வெட்ட வெளியாக பரவெளியாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றது அந்த பிரம்மமாக இருக்கிறது, பிரபஞ்சமாக இருக்கிறது சிவன். அதுதான் கடைசி ஸ்டேஜ், இந்த உலகத்தோட மையம், இந்த உலகத்தோட சுப்ரீம் பவர்னு சொல்ற செயல். அந்த இடத்துக்குள்ள ஒரே ஒருத்தன் தான் அந்த உலகத்துல இருக்கிறான். இந்த செயலை யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, நான் உங்கள்கிட்ட சொல்றேன். இன்ன வரைக்கும் இந்த உலகம் தோன்றினதுலேருந்து அந்த இடத்துக்குள்ள எவனுமே போனதில்லை, அந்த நிலையை எவனும் அடைஞ்சதில்லை. ஒரே ஒருத்தன் தான் அடைஞ்சிருக்கிறான், அவன் தான் சிவபெருமான். அந்த ஒரே ஒருத்தனை தான் சதாசிவனாக, ஏகனாக, அநேகனாக, சிவனாக பாவிக்கிறாங்க. அதனாலதான் ஒட்டுமொத்தமான சித்தர் குலமே, யோகிகள் குலமே, எல்லா பேருமே சிவன் அப்படின்னா அந்த இடத்துக்குள்ள போகவே இயற்கையாவே முடியாதுங்க. யாராலையும் முடியாது, எந்த முனிவர்களாலையும் முடியாது. எந்த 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 எவ்வளவு பெரிய நீங்க மகரிஷி என்னன்னா சொல்றீங்கல்ல, யாராலையும் அந்த சிவனுடைய இடத்துக்கு அந்த சதா சிவமாக அந்த ஏகனாக வெட்ட வெளியாக இருக்கிறார்ல, அந்த பரவெளி நிலையை ஒருத்தனாலையும் எட்ட முடியாது. நீங்க பாக்கி எல்லா நிலையும் அடைந்து விடலாம். எல்லா நிலையும் அடையிறதும் யோகி நிலை அடையிறதே கடினம், மனித நிலையிலிருந்து யோகி நிலைக்கு மாறுறதே. ஆனால் நீங்கள் யோகியாக அடைந்தாலும் அந்த சதாசிவ நிலையை அடையிறது, அந்த சிவபெருமானாக மாறுறது ரொம்ப கடினம். ஏன்னா அதுக்குள்ள ஒரே ஒரு செயலாக்கமாக, ஒரு சக்தியாக இந்த பிரபஞ்சம் வச்சிருக்கிறது. அதனாலதான் இந்த உலகத்தில் எத்தனை யுகங்கள் பிறந்தாலும் என்ன செயல் நடந்தாலும் இந்த இயக்கமும் இந்த பிரபஞ்சமும் சரியாக இயங்குகிறது, இந்த படைப்போட தத்துவம் சரியாக இருக்குங்கிறதுக்கு உதாரணமே அந்த ஒருவராக அவர் தனித்துவமாக, அந்த தனியாக அவரே அற்று போய் யாருக்கும் எந்த சலுகையும் இல்லாம தனக்கு கூட தவறு செஞ்சா தண்டனை கொடுக்கக்கூடியவர் தான் சிவபெருமான். தயவு பாச்சனையே பார்க்காம ஒரு நேர்மைக்கு அடையாளம், அன்புக்கு அடையாளம், நிஜத்துக்கு அடையாளம், உண்மைக்கு அடையாளம். ஒரு தலைவன்னா எப்படி இருக்கணும், ஒரு தகப்பன்னா எப்படி இருக்கணும், ஒரு கடவுள்னா எப்படி இருக்கணும், ஒரு பிரபஞ்சம்னா எப்படி இருக்கணும், ஒரு ஏகம்னா எப்படி இருக்கணும், இதற்கெல்லாம் அடையாளமாக அந்த சிவன்கிற அந்த சக்தி, அந்த ஆற்றல், அந்த வெட்ட வெளி செயல்படுது. அதனாலதான் இந்த உலகத்துல எது நடந்தாலும் சிவபெருமான் அதை சரி செஞ்சு விடலாம். ஆனால் அதுக்கான காலத்துக்காக நேரத்துக்காக காத்திருப்பார். எல்லா சுப்ரீம் பவரையும் வச்சு ஜீபூம்பா பண்ணவே மாட்டார். நம்ம கிட்ட மனிதர்கள்ட்ட எத்தனையோ சுப்ரீம் பவரை கொடுத்தா யாரையோ ஆட்டி கூத்து படைப்போம். படைச்சுக்கிட்டு தானே இருக்கிறோம் இத்தனை வருஷமா. வெள்ளைக்காரங்கள்ட்ட நம்ம அடிமையா இருந்தோம். அதுக்கப்புறம் வாக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம மக்களாட்சியா கொண்டாந்து எத்தனையோ தலைவர்களை உருவாக்கணும். ஆனா நாம உருவாக்கின தலைவர்களே நம்மளை எத்தனையோ தலைவர்கள் நமக்கு துன்பம் கொடுத்துருக்காங்கல்ல, நமக்கு எவ்வளோ செயல்கள் செஞ்சிருக்கிறாங்கல்ல, அவங்க கட்சியை சார்ந்தவர்கள் எவ்வளோ பேர் செஞ்சிருக்கலாங்கல்ல. இதுக்கெல்லாம் என்னன்னா ஒரு சுப்ரீம் பவர் பெற்ற ஒரு மனிதன் தன்னுடைய இருக்கிற அதிகாரத்தையும் பவரையும் எப்படி வேணாலும் தனக்காக பயன்படுத்துவான். ஆனா தனக்காகயோ இல்ல பிற செயலுக்காக, குற்ற செயலுக்காகவோ இல்ல எந்த தன்னை சார்ந்தவங்களுக்காக பயன்படுத்தாத அந்த உலகத்திலே ஒரே ஒரு ஆள், பவர் இருந்தும் அந்த பவரை தவறாக பயன்படுத்தாமல், விரயம் பண்ணாமல், வேஸ்ட் பண்ணாமல், தன்னை சார்ந்தவங்களுக்கும் பயன்படுத்தாமல் அதை தர்மத்தோட கடைபிடிக்கிற ஒரே ஆளு சிவபெருமான். இதுதான் இதுல இருக்கிற உண்மையான செயல், உண்மையான பொருள். நீங்க பார்த்துக்கங்க. இன்னைக்கு நாம வந்து ஒரு நல்ல செயலாக்கமா இதை பேசியிருக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம வந்து இந்த சத்சங்கம், மருதமலையில நடந்த சத்சங்கத்தை இரவு காணொலியில பேசுவோம். நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.